காதல் இல்லாத திருமணத்திற்கு நான் தயார். ஆனால் என் மனைவி என்னுடன் வாழ வர தேவையில்லை. அவள் என் குடும்ப பொறுப்புகளை மட்டும் ஏற்றுக்கொண்டால் போதும். லண்டனில் சொகுசு வாழ்க்கையில் மூழ்கியிருந்த சித்தார்த் விதித்த அந்த கொடூரமான நிபந்தனை ஒரு எளிய கிராமத்து பெண்ணின் கனவுகளை சிதைத்தது. என் நம்பிக்கை ஒரு நாள் வெல்லும் என்ற ஒரே உறுதியுடன் பேராசிரியை சஞ்சனா அந்த ஒப்பந்தத்திற்கு சம்மதிக்கிறாள். தன் துணையை துறக்க துணிந்த ஒருவனின் இறுக்கமான இதயமும் அன்பே உலகம் என்று நம்பும் ஒருத்தியின் தியாகமும் சந்திக்கும் போது அந்த கணங்களின் நெருக்கடி என்ன? லண்டன் மாநகரம், நவம்பர் மாதம், சில்லென்ற காற்று. காலை 9 மணிக்கும் சூரியனை மறைத்த பனிமூட்டத்துடன் கைகோர்த்து சித்தார்த்தின் அலுவலக ஜன்னலை தட்டி கொண்டிருந்தது. கோடிக்கணக்கான வரவு செலவுகளை அலசி கொண்டிருந்த அவனது மனதில் ஒரு சிறிய ஒற்றை வாக்கியம் மட்டும் கனமாக அமைந்திருந்தது. சின்னவளோட கல்யாணத்துக்கு கட்டாயம் நீ வந்தே ஆகணும் சித்தார்த். இந்த பொண்ணு விஷயத்தையும் முடிச்சிட்டு போப்பா. அவன் காதில் ஒலித்த அந்த குரல் தனது தாயின் அழுத்தமான அன்பு. சித்தார்த் தனது ஃபைனான்ஸ் வேலையில் கடந்த 7 வருடங்களாக தன்னை முழுவதுமாக புதைத்து கொண்டவன். உலக சந்தைகள், பங்கு சந்தைகள், அதன் ஏற்ற இறக்கங்கள் இவை மட்டுமே அவனது உலகம். உணர்வுகள், காதல், தனிப்பட்ட உறவுகள் என்று எதற்கும் அவன் இடமளித்ததில்லை. அவனது ஒரே குறிக்கோள் தன் குடும்பத்தின் பொருளாதார பாதுகாப்பையும் தன் தங்கை அனுஷ்காவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையையும் அமைத்து கொடுப்பது மட்டுமே. Sir, next project document ready. Shall I bring it? அவனது உதவியாளர் சஞ்சய் கேட்க சித்தார்த் ஆழமாக மூச்சை இழுத்துவிட்டான். இப்போதைக்கு வேண்டாம் சஞ்சய். எனக்கு இன்னும் 2 வாரத்தில் இந்தியாவுக்கு போகணும். ஒரு 3 வாரம் லீவ் அப்ளை பண்ணுங்க. முக்கியமான வேலைகளை எல்லாம் முடிச்சிட்டு போகணும். சஞ்சய் ஆச்சரியத்துடன் கேட்டான். 3 வாரமா சார்? முதல் முறையா இவ்வளவு நாள் லீவு எடுக்கிறீங்களே, ஏன், ஏதாவது விசேஷமா என்று கேட்டார். சித்தார்த் முகத்தில் லேசான புன்னகை வந்தது. என்னோட செல்ல தங்கை அனுஷ்காவுக்கு திருமணம். அவளுக்கு எப்பவுமே நான் அவ கூட இருக்கணும். தங்கையின் திருமணத்திற்கு செல்லுவதில் அவனுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. ஆனால் அதனுடன் சேர்த்து திணிக்கப்பட்டிருக்கும் அவனுடைய திருமணம் என்னும் விஷயம்தான் அவனுக்கு சலிப்பை தந்தது. மதிய உணவை முடித்துவிட்டு தன் அறைக்கு வந்து தனியாக அமர்ந்திருந்த போது அவனது கைபேசி ஒலித்தது. அழைத்தது அவனின் அம்மா.
சொல்லுங்கம்மா. அவன் குரலில் வழக்கமான மரியாதை இருந்தது. எப்போ கிளம்புற சித்தார்த்? இங்கே எல்லா ஏற்பாடுகளும் வேகமாக நடக்குது. உங்கள் அப்பா தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறார். ஆனால் நீ இல்லாமல். அவளது குரலில் இருந்த ஏக்கத்தை சித்தார்த் புரிந்து கொண்டான். 2 வாரத்தில் கிளம்புறேன்மா. டிக்கெட் புக் பண்ணியாச்சு. எதுக்கும் கவலைப்படாதுங்க, நான் இருக்கேன். அது இருக்கட்டும், நீ சொன்ன அந்த பொண்ணு விஷயத்தை நான் பேசியிருக்கேன் சித்தார்த். அவங்க சம்மதம் சொல்லிட்டாங்க. சித்தார்த் சட்டென்று நிமிர்ந்தான். அம்மா, அவங்க சம்மதிச்சிட்டாங்களா? நான் நிபந்தனைகள் சொல்லியிருந்தேனே அம்மா. அம்மா குரலை தாழ்த்தினார். என்னடா நிபந்தனை? இப்போ கல்யாணத்துக்காகத்தானே நீ வார? ஆமாம் அம்மா, திருமணத்துக்கு தான் வாரேன். ஆனால் நான் கல்யாணம் முடிஞ்சதும் உடனே லண்டன் திரும்பிடுவேன். என்னோட வேலை இங்கே தான். நான் இங்கே தான் செட்டில் ஆக போகிறேன். பொண்ணு என் கூட இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. அவங்க இங்கே வர்றது என் வாழ்க்கை முறைக்கு செட் ஆகாது. அவங்க நம்ம குடும்பத்தோட அங்கேயே இருக்கட்டும். வருஷத்துக்கு 2 தடவை வந்து நான் பார்த்துட்டு போகிறேன் அம்மா. அவங்க குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டா மட்டும் போதும். இதுக்கு சம்மதிச்சா மட்டும்தான் இந்த திருமணமே நடக்கும். இந்த நிபந்தனையில் எனக்கு எந்த மாற்றமும் இல்லை அம்மா என்றான். அம்மாவின் பேச்சில் தடுமாற்றம் தெரிந்தது. என்னடா சொல்கிற? கல்யாணம் பண்ணிட்டு இங்கேயே விட்டுட்டு போறியா? இங்கே இருந்து அவ என்னடா பண்ணுவா? அம்மா, அவ நம்ம குடும்பத்தோட இருக்கட்டு. நான் அனுப்புகிற பணத்தில் எந்த குறையும் இருக்காது. இதுதான் என்னோட முடிவு. இதை அவங்க குடும்பத்துக்கு சொல்லிருங்க. ஏற்றுக்கிட்டா நீங்கள் சொல்லுற மாதிரி பெண் பார்க்கும் படலத்துக்கு நான் வாரேன். இல்லைன்னா இந்த திருமணத்தை என்னால் ஏற்றுக்க முடியாதுமா. அனுஷ்காவுக்கு மட்டும் திருமணம் முடிச்சிட்டு நான் போயிடுறேன் என்று சொன்னான். அவனின் அம்மா பெருமூச்சு விட்டு, சரிடா, நான் அவங்க கிட்ட பேசிட்டு உனக்கு சொல்லுறேன் என்று கூறிவிட்டு தொலைபேசியை துண்டித்தார். அவன் நிமிர்ந்து ஜன்னலுக்கு வெளியே பார்த்தான். காதல் இல்லாத இந்த உறவுக்கு இந்த ஒரு நிபந்தனைதான் என்னை இதில் சிக்க வைக்காமல் காப்பாற்றும் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டான். அவனுடைய இந்த நிபந்தனைகள் அந்த பெண்ணின் மனதில் எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அவன் அறிந்திருக்கவில்லை. காலை சூரியன் தென்னை மரங்களின் ஊடாக புகுந்து முற்றத்தில் கோலம் போட்டிருந்த சஞ்சனாவின் விரல்களில் மெல்லப்பட்டு அவளுக்கு ஒரு புன்னகையை பரிசளித்தது. சஞ்சனாவுக்கு 24 வயது. அவள் கண்கள் அமைதியின் ஆழத்தையும் உதடுகள் அன்பின் மென்மையையும் பிரதிபலித்தன. கல்லூரியில் தமிழ் பேராசிரியையாக பணிபுரிந்து வந்தாள். புத்தகங்களும் தமிழும் வீடும் குடும்பமும் தான் அவளது உலகம். வெளியுலக ஆர்ப்பாட்டங்களில் அவளுக்கு பெரிய நாட்டமில்லை. சின்ன சின்ன சந்தோஷங்களில், எளிமையான வாழ்க்கையில் பெரும் திருப்தி காணும் குணம் அவளுடையது.
அன்று காலை அவளின் வீடு சற்று பரபரப்பாக இருந்தது. அடுப்படியில் அவளது தாயார் இட்லி மாவை ஆட்டிக் கொண்டிருந்தார். சஞ்சனா தோசை ஊற்றி கொண்டிருந்தார். அப்போது அவளது சித்தப்பா பெரியசாமி உள்ளே நுழைந்தார். அவரது முகத்தில் ஒருவித தயக்கமும் லேசான பதட்டமும் தெரிந்தது. பெரியசாமி தயக்கத்துடன் அமர்ந்தார். சித்தார்த்தோட அம்மா பேசினாங்க. சஞ்சனா தோசை கரண்டியுடன் நின்றாள். சித்தார்த், அந்த பெயர் கடந்த ஒரு வாரமாகவே அவள் மனதை சுற்றி வந்தது. அவளது அம்மா லக்ஷ்மி அவளுக்கு ஒரு வரன் வந்திருப்பதாகவும் வெளிநாட்டில் பெரிய வேலையில் இருப்பதாகவும் நல்ல குடும்பம் என்றும் சொல்லியிருந்தாள். ஆனால் அதுவரை அவள் அந்த பையனை பார்த்ததில்லை. அவளது புகைப்படத்தை கூட அவளுக்கு காட்டவில்லை. லக்ஷ்மி அம்மாள் ஆவலுடன் கேட்டார், என்ன சொன்னாங்க? பையனுக்கு பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்களா? அது வந்து அண்ணி, பெரியசாமி தயங்கினார். பையன் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டான். ஆனா ஒரு நிபந்தனை வச்சிருக்கான். சஞ்சனா கரண்டியை மேஜை மீது வைத்துவிட்டு மெதுவாக அவர்களை நோக்கி வந்தாள். ராமசாமி ஐயா புருவங்களை உயர்த்தினார். நிபந்தனையா? என்ன நிபந்தனை? பெரியசாமி கண்களை தரையை நோக்கி கவிழ்த்து கொண்டார். கல்யாணம் முடிஞ்சதும் அவன் உடனே லண்டன் திரும்பிடுவானாம். அவனோட வேலை அங்கதான். சஞ்சனா அவனோட அங்கே போகணுன்னு அவசியம் இல்லையா. அவ குடும்பத்தோட இருந்துட்டு குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டா போதுமா. வருஷத்துக்கு 2 தடவை வந்து பார்த்துட்டு போவானாம். வீடு ஒரு நிமிடம் அமைதியானது. லக்ஷ்மி அம்மாளின் கைகளில் இருந்த பாத்திரம் நழுவி விழுந்தது. அது பெரும் சத்தத்துடன் தரையை முத்தமிட்டது. சஞ்சனாவின் முகம் வெளிறியது. அவளது விழிகளில் ஒரு கனத்த திரவம் திரண்டது. திருமணம் என்றாலே இரண்டு மனங்கள் ஒன்றிணைந்து ஒருமித்த வாழ்க்கையை தொடங்குவது. கணவன் மனைவி, ஒரே வீடு, ஒரே பயணம், இதுதானே அவள் கண்ட கனவு. ஆனால் இந்த நிபந்தனை அவள் கண்ட கனவுகளையெல்லாம் நொறுக்கி ஒரு பொறுப்பு என்ற வட்டத்திற்குள் அவளை அடைக்க முயன்றது. ராமசாமி ஐயா அதிர்ச்சியில் உறைந்து போனார். என்னடா சொல்ற? இது என்ன கல்யாணம்? என்ன வாழ்க்கை? கல்யாணம் பண்ணிட்டு பொண்ணை இங்கே தனியாக விட்டுட்டு போறது எப்படி நியாயம்? லக்ஷ்மி அம்மாள் அழுகையை அடக்க முடியாமல் சஞ்சனாவை உற்று நோக்கினார். சஞ்சனா ஒரு சிற்பம் போல அசைவின்றி நின்றிருந்தாள். அவள் மனதில் ஒரு பெரும் புயல் வீசிக்கொண்டிருந்தது. நான் ஒரு உயிர் இல்லாத பொம்மையா? வெறும் குடும்ப பொறுப்புகளை சுமக்க மட்டும் பிறந்தவளா? என் உணர்வுகளுக்கும் என் கனவுகளுக்கும் என் காதலுக்கும் இங்கே மதிப்பில்லையா? சஞ்சனாவின் கண்கள் நீரை துடைக்க முடியாமல் தரையை உற்று நோக்கின. இத்தனை காலம் அவள் வளர்த்து வந்த திருமண கனவுகள் ஒரு நொடியில் உடைந்து சிதறியதை உணர்ந்தாள்.
பெரியசாமி ராமசாமியை சமாதானப்படுத்த முயன்றார். அண்ணே, அவனோட வேலை ரொம்ப முக்கியமாம். போதும், நிறுத்து. இந்த மாதிரி நிபந்தனையோட ஒரு கல்யாணம் எங்க பொண்ணுக்கு தேவையே இல்லை, ராமசாமி ஆவேசமாக சொன்னார். சஞ்சனா மெதுவாக தலையை நிமிர்த்தினாள். அவளது கண்களில் இருந்த கண்ணீர் இன்னும் உலரவில்லை. அவள் தன் அப்பாவை பார்த்தாள். பிறகு அம்மாவை பார்த்தாள். மௌனமாக, நான் சம்மதிக்கிறேன் அப்பா என்றாள். அந்த ஒற்றை வார்த்தை அறையிலிருந்த அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஏ சஞ்சனா, உனக்கு என்ன பைத்தியமா? நீ என்ன பேசுறன்னு தெரியுதா? கல்யாணம்னா என்னன்னு உனக்கு தெரியாதா? வெறும் குடும்ப பொம்மையா நீ போய் இருக்கணும்னு நினைக்கிறியா? உன் வாழ்க்கையை பத்தி உனக்கு கவலை இல்லையா? இல்லை உன்னை நினைச்சி எங்களுக்கு கவலை இல்லையா? ராமசாமி ஐயா ஆவேசமாக கத்தினார். சஞ்சனா அமைதியாக நின்றாள். அவள் கண்களில் இருந்த நீர் முற்றிலும் வடிந்து இப்போது ஒருவித உறுதி தெரிந்தது. லக்ஷ்மி அம்மாள் கண்ணீருடன், ஏண்டியம்மா இப்படி சொல்லுற? ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்த? சஞ்சனா மெதுவாக பேசத் தொடங்கினாள். அவள் குரல் தாழ்ந்திருந்தாலும் அதிலிருந்த தெளிவு அனைவரையும் அமைதியடைய செய்தது. அப்பா, அம்மா, எனக்கு தெரியும், திருமணம் என்பது என் கனவு. ஒரு துணை கூட சந்தோஷமா ஒரு வீட்டை கட்டி வாழணும்னு ஆசை. ஆனால் அவர் வச்சிருக்கும் நிபந்தனை, அதில் இருக்கிற நியாயத்தை விட எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை இருக்கு. அவள் சித்தப்பாவை பார்த்தாள். சித்தப்பா, அவர் ஏன் இப்படி ஒரு நிபந்தனை வச்சிருக்காருன்னு அவங்க அம்மா சொன்னாங்களா? பெரியசாமி தயங்கினார். அது வேலை ரொம்ப முக்கியம்னு சொன்னார். அதுவும் இல்லாமல் குடும்பத்தை கவனிக்க ஒரு அழகான துணை வேணுமாம், அதுக்காகத்தான். அது மட்டும் இல்லை சித்தப்பா, சஞ்சனா குறுக்கிட்டாள். அவர் லண்டனில் உள்ளவர். நான் ஒரு எளிய கிராமத்து பொண்ணு. அவரோட வாழ்க்கை முறைக்கு நான் செட்டாக மாட்டேன்னு அவர் பயப்படலாம். அதனால் அவர் என்னை நிராகரிச்சிருக்கலாம். ஆனால் அவரோட குடும்ப பொறுப்பை நான் ஏற்றுக்கணும்னு நினைக்கிறப்போ அவருக்கு தன் குடும்பம் மேலே எவ்வளவு அக்கறை இருக்குன்னு புரியுது. அவள் கண்களை மூடி திறந்தாள். நான் ஒரு பேராசிரியையாக இருக்கிறதுனால ஒரு நல்ல சம்பளம் எனக்கு இருக்குது. எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வேணும். ஆனால் என் அம்மா அப்பாவோட சந்தோஷமும் அவங்க நிம்மதியும் எனக்கு ரொம்ப முக்கியம். இந்த வரன் இந்த குடும்பத்துக்கு ரொம்ப பொருத்தம்னு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு சின்ன நிபந்தனையால் அவங்க சந்தோஷம் கலைய நான் காரணமாக இருக்க மாட்டேன் என்று கூறினாள். அவளின் பெற்றோர் அவளிடம், என்னம்மா சொல்லுற? நீ எங்களுக்காக உன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணணும்னு நினைக்கிறியா?
இது தியாகம் இல்லை, இது ஒரு நம்பிக்கை. அன்பு ஒரு நாள் கண்டிப்பாக காதலை வரவழைக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த நிபந்தனைகளால் அவர் என்னை விட்டு விலகி போனாலும் நான் ஒரு நாள் அவரை என்னை நேசிக்க வைப்பேன். நான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு நாளும் அவரோட குடும்பத்தின் மீது அன்பு காட்டுவேன். கண்டிப்பாக அவர் ஒரு நாள் மனம் மாறி அவரோட மனைவி கூடவே இருக்கணும்னு திரும்பி வருவாருன்னு நம்புகிறேன். சஞ்சனாவின் குரலில் இருந்த உறுதி ஏதோ ஒரு நம்பிக்கையின் விதையை அங்கிருந்த அனைவர் மனதிலும் விதைத்தது. லண்டனில் சித்தார்த் தனது அலுவலகத்தில் ஒரு புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு கொண்டிருந்தான். அவனது கைபேசி ஒலித்தது. அழைத்தது அவனின் அம்மா. என்னம்மா ஆச்சி, அவங்க என்ன சொன்னாங்க? சம்மதிச்சாங்களா? அவன் குரலில் வழக்கமான வேகம் இருந்தது. சம்மதிச்சிட்டாங்க சித்தார்த். தாயின் குரலில் சந்தோஷம் கலந்த பெருமை இருந்தது. சித்தார்த் சில நொடிகள் அமைதியாக இருந்தான். அவன் ஒரு எதிர்ப்பை எதிர்பார்த்தான், ஒரு சண்டையை எதிர்பார்த்தான். ஆனால் இந்த எளிமையான சம்மதம் அவனுக்கு சற்று குழப்பத்தை ஏற்படுத்தியது. என்ன, அவங்க நிபந்தனைக்கு சம்மதிச்சிட்டாங்களா? இதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா? இல்லடா, பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்க குடும்பமே ரொம்ப நல்லவங்க. உன்னோட நிபந்தனை அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. உன்னோட வேலை எவ்வளோ முக்கியம்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால நம்மளோட குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கலான்னு அந்த பொண்ணு சஞ்சனா சொல்லிட்டாடா. சித்தார்த் நிமிர்ந்து உட்கார்ந்தான். சஞ்சனா, இவள் ஏன் இவ்வளவு எளிதில் சம்மதித்தாள்? ஒரு பெண்ணுக்கு திருமணம் என்றால் பொறுப்பு மட்டும்தானா? லண்டன் வாழ்க்கை, என்னோடு துணையாக இருப்பது, இது எந்த ஆசையும் இல்லையா? அவள் ஒரு சுயநலம் இல்லாதவளா? அல்லது வேறு ஏதாவது காரணத்தை மறைக்கிறாளா? அவனது இதயத்தின் ஒரு மூலையில் லேசான உணர்வு எட்டி பார்த்தது. ஆனால் அவன் அதை உடனடியாக அடக்கினான். ஓகேம்மா, நான் ஒரு முடிவை எடுத்துட்டேன். அவங்களே சம்மதிச்சிட்டாங்க. இனிமே இதை பற்றி பேச வேண்டாம். நீங்கள் பொண்ணு பார்க்குறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. நான் சீக்கிரமே கிளம்புறேன். சித்தார்த் தொலைபேசியை துண்டித்தான். திருமணம் என்ற பந்தம் உறுதியானது. ஆனால் அது காதல் இல்லாத ஒரு நிபந்தனைக்கு உட்பட்ட ஒப்பந்தமாக இருக்கப் போகிறது என்று நினைக்கும்போது அவனுக்குள் ஒரு வெற்றிடம் தெரிந்தது. சஞ்சனாவின் இந்த வினோதமான சம்மதத்தின் பின்னணியில் ஒரு சாதாரண பெண்ணின் பெரும் நம்பிக்கை ஒளிந்திருப்பதை அவனால் அப்போது அறிய முடியவில்லை. ஒரு வாரம் கடந்துவிட்டது. வேலையை வேக வேகமாக முடித்துவிட்டு மீதி பொறுப்புகளை உதவியாளரிடம் ஒப்படைத்துவிட்டு அவன் தாயகம் திரும்புவதற்காக விமானத்தில் ஏறினான். லண்டன் குளிரிலிருந்து சென்னையின் மிதமான வெப்பத்திற்கு வருவது அவனுக்கு எப்போதும் ஒருவித ஆறுதலை கொடுக்கும். ஆனால் இம்முறை அந்த ஆறுதலுடன் ஒருவித இறுக்கமும் சேர்ந்து கொண்டது.
எதற்காக சஞ்சனா சம்மதித்தாள்? இந்த ஒற்றை கேள்வி அவன் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. அவன் எதிர்பார்த்தது ஒரு போராட்டத்தை, ஒரு மறுப்பை. அதன் மூலம் இந்த திருமணத்தையே தவிர்த்து விடலாம் என நினைத்தான். ஆனால் சஞ்சனா எளிதில் சம்மதித்து அவளின் குணத்தை பற்றிய பல சந்தேகங்களை இவன் மனதில் ஏற்படுத்தினாள். விமானம் சென்னையில் தரை இறங்கியது. அவனின் குடும்பத்தார் அவனை ஆரவாரத்தோடு வரவேற்றார்கள். அனுஷ்கா ஓடி வந்து அண்ணனை கட்டி கொண்டாள். அண்ணா, நீ வாரேன்னு தெரிஞ்சதுல வீடே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சித்தார்த் அனுஷ்காவின் தலையை கோதியவாறே தந்தையை பார்த்து புன்னகைத்தான். அப்பா, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அவர் மகனின் கையை பாசத்துடன் பற்றி கொண்டார். எல்லாம் நல்லா இருக்குப்பா. ஆனால் நீ சும்மா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறது மட்டும் மனசுக்கு சரியா படலை. தந்தை தன் நிபந்தனையை பற்றி பேச ஆரம்பிக்க சித்தார்த் அதை தவிர்க்கும் நோக்கில், அப்பா, இப்போ அதை பற்றி பேச வேண்டாம். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். இப்போது அனுஷ்காவோட கல்யாண வேலைகளை பார்ப்போம். அதுக்கு பிறகு என்னோட கல்யாணத்தை பற்றி பார்க்கலாம் என்று சொன்னான். வீட்டிற்கு சென்றதும் தாய் வாசலிலேயே ஆரத்தி எடுத்தாள். வாடா கண்ணு, எத்தனை வருஷமாச்சு உன்னை பார்த்து. ஃபோனில் மட்டும் பேசினா போதுமா? ஏண்டா லீவே எடுக்க மாட்டேன்னு இருக்கிற? அவள் செல்ல கோபத்துடன் மகனை திட்டினாள். வேலை வேலைன்னு சுற்றிட்டே இருந்தேன்மா, இனி உங்களுக்காக லீவு எடுக்கிறேன் என்று தாயை சமாதானப்படுத்தினான். அவள் அவனின் கைகளை பிடித்து கொண்டு, டேய், நாளைக்கு காலையில் பொண்ணு பார்க்க போகிறோம். நான் சஞ்சனாவோட அப்பா அம்மாவுக்கு நேரம் சொல்லிட்டேன். சித்தார்த் அமைதியாக தலையசைத்தான். ம், சரிம்மா. அனுஷ்கா ஆர்வ மிகுதியில் அண்ணன் அருகில் அமர்ந்தாள். அண்ணா, நீங்கள் போட்ட நிபந்தனைக்கு அவங்க சம்மதிச்சிட்டாங்களே, அப்புறமே அவங்கள பற்றி எதுவுமே கேட்கல. ஏன் ஃபோட்டோ கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லுறீங்க என்று கேட்டாள். சித்தார்த் தங்கையின் முகத்தை பார்த்தான். அதான் அவங்க நிபந்தனைக்கு சம்மதிச்சிட்டாங்க இல்ல, அதுக்கு பிறகு நான் எதுக்கு பொண்ணை பார்த்துக்கிட்டு? என்னோட எதிர்பார்ப்பு அவங்க சரி செஞ்சாங்கன்னா எனக்கு கல்யாணம் பண்ணதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவன் கூறினான். அனுஷ்கா முணுமுணுத்தாள். டே அண்ணா, இந்த நிபந்தனையெல்லாம் நியாயமே இல்லைடா. நீ அவங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்குற தெரியுமா? சித்தார்த் அவளிடம், அவங்க சம்மதிச்சது அவங்களோட விருப்பம். அவங்களுக்கு இந்த வாழ்க்கை முறை ஒத்து வரும்னு அவங்க நம்புகிறாங்க. அதனால அவங்க சம்மதிச்சிருக்காங்க. என்னோட முடிவை நான் எடுத்துட்டேன். யாருக்காகவும் என்னோட முடிவை நான் மாற்றிக்கிறதா இல்லை. தந்தையும் தாயும் அமைதியாக இருந்தனர்.
அன்றிரவு முழுவதும் சித்தார்த்திற்கு உறக்கம் வரவில்லை. ஒருபுறம் தான் எடுத்த முடிவின் நியாயம், மறுபுறம் அவள் ஏன் சம்மதித்தாள் என்ற குழப்பம். மறுநாள் காலை கிளம்பும் முன் அவன் தன் அம்மாவின் அருகில் வந்து மெதுவாக கேட்டான், அம்மா, அந்த பொண்ணு நிஜமாவே இந்த நிபந்தனைக்கு சம்மதிச்சிருக்காளா? அவ தான் சம்மதிச்சாளா, இல்லை அவளோட குடும்பத்தில் உள்ளவங்க கட்டாயப்படுத்தி சம்மதிக்க வச்சாங்களா? அவள் மகனின் கைகளை பாசத்துடன் தடவி கொடுத்தார். அன்று சஞ்சனாவின் வீடு வழக்கத்தை விட கூடுதல் வெளிச்சத்துடன் இருந்தது. சஞ்சனாவின் தந்தை தன் மகளின் முடிவை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் அவர் முகத்தில் ஒருவித சோகம் படர்ந்திருந்தது. அவளின் தாயார் பதற்றத்துடன் எல்லா காரியங்களையும் கவனித்து கொண்டிருந்தார். சஞ்சனா தனது அறைக்குள் ஒரு நீல நிற பட்டுப்புடவையில் தயாராக நின்றிருந்தாள். இன்று அவள் அதிகமாக அலங்கரித்து கொள்ளவில்லை. இருப்பினும் புடவையின் அழகும் தலையில் வைத்திருந்த மலரும் அவளது இயல்பான அழகை மேலும் கூட்டியிருந்தன. ஆனால் அவள் கண்களிலிருந்த அமைதி ஒரு பெரும் முடிவை எடுத்ததற்கான பாரத்தை காட்டியது. இந்த சந்திப்பு வெறும் சடங்குதான். அவர் ஏற்கனவே ஒரு முடிவை எடுத்துவிட்டார். நானும் சம்மதித்துவிட்டேன். இனிமேல் நான் கணவன் மனைவியாக வாழப்போவதில்லை. மாறாக குடும்ப பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ளும் இரண்டு தனித்தனி மாந்தர்களாக இருக்கப் போகிறோம் என்று அவள் தன் மனதை ஒரு நிலையில் வைத்திருக்க முயன்றாள். காலை 10 மணிக்கு ஒரு கருப்பு நிற ஆடி கார் சஞ்சனாவின் வீட்டு முன் வந்து நின்றது. சித்தார்த்தும் அவனது தாய், தந்தை மற்றும் அனுஷ்காவும் வாசலில் இறங்கினார்கள். சித்தார்த் தனது நேர்த்தியான வெளிர் நீல நிற சட்டையிலும் கருப்பு பேண்டிலும் கம்பீரமாக இருந்தான். அவனது முகம் லண்டன் குளிரில் பழகியிருந்ததாலோ என்னவோ சற்று இறுக்கமாக இருந்தது. அவன் உள்ளே நுழையும் போதே இந்த எளிய கிராமத்து வீட்டின் அமைதியும் சுவர்களின் மீதிருந்த பாரம்பரிய படங்களும் அவனை கவர்ந்தன. அவளின் தாயார் அவர்களை அன்புடன் வரவேற்று உட்கார வைத்தார். சம்பிரதாய பேச்சுகள் ஆரம்பமாகின. சஞ்சனா, வெளியே வாமா என்று அழைக்கப்பட்டாள். சஞ்சனா ஆழமாக மூச்சை இழுத்துவிட்டு தன்னை திடப்படுத்தி கொண்டு வெளியே வந்தாள். சித்தார்த் மெதுவாக திரும்பி பார்த்தான். அங்கே புடவையின் மெல்லிய சிலுசிலுப்பு சத்தத்துடன் அவள் தலைகுனிந்தபடி நடந்து வந்தாள். அவள் முகத்தில் இருந்த அமைதி ஒரு நதிக்கரையின் நிசப்தம் போல இருந்தது. சித்தார்த்தின் மனதில் இருந்த எல்லா வரவு செலவு கணக்குகளும் நிபந்தனைகளும் கேள்விகளும் ஒரு கணம் அவனை விட்டு அகன்றன.
இவளா சஞ்சனா? அவள் வந்தபோது அவளது பார்வை தரையில் பதிந்திருந்தது. அவன் அவளது கண்களை பார்க்க விரும்பினான். அவனது நிபந்தனையை அவள் நிஜமாகவே ஏற்றுக்கொண்டாளா அல்லது சம்மதிக்க வைக்கப்பட்டாளா என்பதை அவன் அந்த கண்களில் பார்க்க விரும்பினான். சஞ்சனா அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துவிட்டு மெதுவாக அவனுக்கு எதிரே அமர்ந்தாள். அப்போது அவளது கண்கள் இயல்பாக நிமிர்ந்தன. அவளின் கண்கள் ஏதோ ஒரு ஆழ்ந்த வலியை மறைத்து ஒருவித நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் சித்தார்த்தை பார்த்தன. சித்தார்த் அவளது கண்களை எதிர்கொண்டான். அவனது மனம், இவள் எவ்வளவு அழகாக இருக்கிறாள், இவளை எப்படி என்னால் விட்டு போக முடியும் என்று ஒரு கணம் தடுமாறியது. ஆனால் அவன் உடனடியாக தனது மனதை இறுக்கிக் கொண்டான். அவனுக்கும் சஞ்சனாவுக்கும் இடையே இருந்த நிசப்தம் அவர்களை சுற்றியிருந்த உலகத்தை மறந்து ஏதோ ஒரு மாய சுவரை எழுப்பியது. லக்ஷ்மி அம்மாள் அந்த நிசப்தத்தை கலைத்தார். சஞ்சனா, பழச்சாறு கொண்டு வாமா. சஞ்சனா எடுத்து குவளைகளை கொண்டு வந்தாள். அதை சித்தார்த் கையில் கொடுக்கும்போது இருவரின் விரல்களும் மெலிதாக உரசியது. சித்தார்த் ஒரு நொடி அவளது விரலை பார்த்தாள். அவள் எந்த உணர்ச்சியையும் காட்டாமல் அடுத்த குவளையை அனுஷ்காவுக்கு நீட்டினாள். லக்ஷ்மி அம்மாள் அப்போது சித்தார்த்திடம் பேசினார். தம்பி, ஏதாவது தனியாக பேசணும்னா பேசிக்கலாம்ப்பா. சித்தார்த் தன் மனதை உறுதிப்படுத்தி கொண்டான். இனிமேல் எதை பற்றி பேச? நிபந்தனைகள் ஏற்கனவே தெளிவாக சொல்லப்பட்டு விட்டன. என் லண்டன் வாழ்க்கை அவளுக்கு புரியாது. அவளது கிராமத்து வாழ்க்கை எனக்கு புரியாது. அவன் நிதானமாக சஞ்சனாவை பார்த்தான். சஞ்சனா, எனக்கு தனியாக பேசணும்னு அவசியமில்லை. என்னுடைய முடிவுகளை நான் தெளிவாக சொல்லிவிட்டேன் என்று கூறினாள். அவள் சித்தார்த்திடம், திருமணத்திற்கு பிறகு உங்கள் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் நான் ஏற்று நடத்துவேன். அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. நீங்கள் விண்வெளியில் இருந்தாலும் நான் என் கடமைகளை சரியாக செய்வேன் என்று கூறினாள். அவள் விண்வெளியை பற்றி பேசியபோது சித்தார்த் அவளை உற்று நோக்கினான். அவளது வார்த்தைகளில் இருந்த வலி ஒரு சிறு புன்னகையால் மறைக்கப்பட்டிருந்தது. அவளின் இந்த துணிச்சலான பேச்சு சித்தார்த் மனதில் ஒரு புதிய எண்ணத்தை உருவாக்கியது. இவள் மிகவும் வித்தியாசமாக இருக்கிறாளே, ஆனாலும் இவள் ஏன் இந்த நிபந்தனையை ஏற்றாள் என அவனால் அறிய முடியவில்லை. இருவரும் தங்கள் சம்மதத்தை பெரியவர்கள் முன்னிலையில் தெரிவித்தனர். இறுதி வரை இவர்களின் திருமண வாழ்வு ஒரு ஒப்பந்தமாகவே இருந்துவிடுமா? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.